ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரசியல் தலைவர் சீமான் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் திருச்சியில் அஜித் வந்தால் இன்னும் இதை விட கூட்டத்தை காமிக்க முடியும், அவரை கொண்டு வரவா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்த இஷ்யூ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ நடிகரும் அரசியல் தலைவருமான விஜய் அவர்கள் திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தாரு. அந்த மாநாட்டுக்கு நல்ல மிகப்பெரிய கூட்டத்தை காமிச்சாரு. அதை பற்றி சீமான் கிட்ட கேட்டும்போது, இதெல்லாம் என்னங்க கூட்டம், இப்போ அஜித்தை நாங்கள் கொண்டு வரவா, அஜித் ஆல்ரெடி இங்கே திருச்சி வந்திருக்காரு, அப்போ எப்படிப்பட்ட கூட்டம் வந்தது, அதை விட கூட்டத்தை நாங்கள் காமிக்கவா அப்படின்னு கேட்டதுமே செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது அவர் கேட்ட கேள்வி. ஏன்னா நடிகர் அஜித் அவர்கள் துப்பாக்கி சுடுதல் போட்டிக்கு திருச்சி வந்திருந்தாரு. அண்ட் அது ஒரு அன்அபிஷியல் நியூஸாக தான் எல்லாருக்கும் தெரியும். அது தெரிஞ்சே அந்த இடத்துக்கு மிகப்பெரிய கூட்டத்தை காமிச்சாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அண்ட் சின்ன குழந்தைங்க, வயசானவங்க இப்படின்னு ஏகப்பட்ட பேர் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அண்ட் அஜித் சார் பொறுமையாக அவங்க எல்லாரையும் ஹேண்டில் பண்ணாங்க. அண்ட் அங்கே இருந்த போலீஸுக்கும் அஜித் சார் சொன்ன விஷயம், அவங்க யாரையும் அடிக்க வேணாம், அவங்க சொன்னால் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் அந்த இன்ஸ்பெக்டரும் வந்து இதேமாரி அஜித் சார் உங்களை சொல்ல சொன்னார், யாரும் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதுமே அங்கே இருந்த கூட்டம் மொத்தமும் கலைஞ்சுது. அண்ட் அதுக்கப்புறம் அந்த போலீஸே சொன்ன விஷயம், அஜித் சார் சொன்ன ஒரு வார்த்தையை கட்டுப்பட்டு அவ்வளோ பெரிய கூட்டமே கலைஞ்சுது. அஜித் சார் கிட்ட அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அண்ட் அஜித் சார் வந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. சின்னதாக ஒரு நியூஸ் கசிஞ்சுது. அதை கேட்டதுமே அங்கே ஒரு கட்டுங்கடங்காத கூட்டமாக அமைஞ்சுது. ஆனால் அஜித் சார் பேச்சை கேட்டு அங்கே எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சீமான் அவர்களும் இதை தான் சொன்னாங்க, அஜித்தை கொண்டு வந்தால் இதை விட மிகப்பெரிய கூட்டத்தை எங்களால் காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருச்சியில் நடந்த கூட்டத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.